உங்களுக்கு விரோதமாக மந்திர கிரியைகள் வெளிப்படுதுனாலே உங்களுக்குள்ளிருந்து வல்லமை வெளிப்பட்டுட்டுன்னு அர்த்தம். இஸ்ரவேலர்கள் இத்தனை பேர் இருந்தார்களே, இவ்வளவு நாள் இருந்தாங்களே, யாருக்கு முன்னாடியாவது இந்த பார்வோனுடைய மந்திரவாதிகள் கோலை போட்டு பாம்பாக்குனாங்களா? இல்ல, இல்ல. ஆனா மோசே வந்தா கோலை கீழே போட்டா என்னவா மாறுது? பாம்பா மாறுது. ஏன்னா இவனுக்குள்ள இருந்து வல்லமை வெளிப்பட ஆரம்பிச்சிட்டு. இப்போ இந்த கோல் பாம்பை விழுங்குறது மட்டும் இல்ல, இவங்க அடுத்து எதுல கவனம் செலுத்துறாங்க தெரியுமா? இந்த கோலை கையில் எடுக்கணும். தேவ பிள்ளைகளே, சில நேரத்துல தேவன் ஆவியிலே யுத்தம் பண்ண வைப்பார், ஆமென், ஜெபத்திலே போராட வைப்பார். ஆனா அந்த இடத்துல நம்முடைய ஜெபத்தை முறிக்க, இந்த ஜெபம் தான் இவன் கடைசி ஜெபமா இருக்கணும், இந்த போராட்டம் தான் இவனுடைய கடைசி போராட்டமா இருக்கணும், இந்த யுத்தம் தான் இவனுடைய கடைசி யுத்தமா இருக்கணும்னு சத்துரு பல விதங்களிலே கொண்டு வந்து போராடுவான். ஒரு தேவ பிள்ளை நீ சோர்ந்து போக கூடாது. உன் கையில கர்த்தர் கொடுத்திருப்பது ஒரு அற்புதம் அல்ல, அநேக அற்புதங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு அதுதான். அதுல அநேகர் ஆவியில் ஆரம்பம் பண்ணி நான் ஒரு பிரச்சனைனாலே போய் முழங்கால் படிட்டு இருக்கிற அநேகருக்கு இன்னைக்கு முழங்கால் பட முடியல. ஏன்? கோல் முறிந்து விட்டது. கோல் முறிந்து விட்டது என்பதை ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு சொல்லணும்னா, முறிந்த ஆவியை யாரால் குணப்படுத்த கூடும்? இந்த நாளிலே அதுதான் பார்வோனுடைய கோல் ஆண்டவர் விழுங்குச்சு விழுங்குச்சு விழுங்குச்சுன்னு கை தட்டிட்டு போயிடாத, அதை திரும்ப எடுத்துரு கோலா. அதுதான் கர்த்தர் காட்டி கொடுக்கிறார். நீ போட்டுட்டு போயிடக்கூடாது, திரும்ப எடுக்கணும், திரும்ப எடுக்கணும். நம்மை தேவன் அழைத்தது ஒரு அற்புதத்துக்காக அல்ல, நம்மை தேவன் அழைத்தது ஒரு ஈவெண்ட்டுக்காக அல்ல. முகாந்திரம் அறிந்து செயல்படு. ஏன் பார்வோனுடைய கோல் சர்ப்பமாய் மாற தேவன் அனுமதித்தார்? இது அடுத்த ஒரு கேள்வி. கர்த்தர் அனுமதிக்கிற கர்த்தர் அனுமதிக்காம அது ஆகாது. பாகாலின் தீர்க்கதரிசிகள் அக்கினியை இறக்க காலை முதல் மாலை வரை பிரயாசப்பட்டு கர்த்தர் அனுமதிக்கவில்லையே, அதனால அவங்களுக்கு அக்கினி இறக்க முடியவில்லையே. ஆனா இங்கே பார்வோனுடைய மந்திரவாதிகள் போட்ட அத்தனை கோலும் பாம்பா மாறுது. ஆனா அதே நேரத்துல உடன்படிக்கை பெட்டிக்கு முன்னாக வைத்த இஸ்ரவேலருடைய அத்தனை கோலும் துளிர்க்கல. ஆண்டவரே, அவனுக்கு இருக்கிற இரக்கம் கூட சில நேரத்தில் நமக்கு அப்படி தோணும். பார்வோனுடைய மந்திரவாதிகள் போட்ட அத்தனை கோலும் எதுவா மாறுது? அதன் அர்த்தம் என்ன? அத்தனை கோலுக்கும் என்ன நடக்குது? அற்புதம் நடக்குது. ஆனா உடன்படிக்கை பெட்டிக்கு முன்னாக வைக்கப்பட்ட எல்லாம் எல்லாம் தெரிந்தெடுக்கப்பட்ட கோத்திரம் தானே, எல்லாம் ரத்தத்தால் மீட்கப்பட்ட கோத்திரம் தானே. நியாயப்படி பார்த்தா எல்லா கோலுமே என்ன செஞ்சிருக்கணும்? துளிர்த்திருக்கணும். அப்படி செய்யல. சில நேரத்துல பிசாசு இப்படி எல்லாம் காட்டுவான், பாரு அங்க போனா கர்த்தர் யாருக்கு எப்போ துளிர்க்க வைக்காருன்னே தெரியாது, ஆனா இங்க வந்துட்டேனா ஆமென். அங்க போனா பாரு, என்ன பாரு, அந்த ஆரோன் கோல் மட்டும் துளிர்க்குது. அங்க பாரு, அங்க பாரு, அந்த பாஸ்டர் வீட மட்டும் பாரு, அந்த அந்த விசுவாசிக்கு மட்டும் இப்படி, இவங்களுக்கு மட்டும் இப்படி இப்படி. ஆனா இங்க பாரு, நீ எந்த கோலை கொண்டு வந்தாலும் பாம்பா மாறும், பாம்பா மாறும். அதுக்கப்புறம் அது கோலா மாறாது. இப்போ பார்வோனுடைய மந்திரவாதிகள் கையில திரும்ப அந்த கோல் போகல, ஆனா மோசே கையில திரும்ப கோல் போகுது. கர்த்தர் எப்படியெல்லாம் கொண்டு வந்தார் தெரியுமா? யாத்திராகமம் எட்டு பதினெட்டுல மந்திரவாதிகளும் தங்கள் மந்திர வித்தையினால் பேன்களை பிறப்பிக்கும்படி பிரயத்தனம் பண்ணினார்கள், செய்தும் அவர்களால் கூடாமற் போயிற்று.
கூடாமற் போய்
யாத்திராகமம் ஒன்பது பதினொன்று, அந்த கொப்புளங்களின் நிமித்தம் மந்திரவாதிகளுக்கும் மோசேக்கு முன்பாக நிற்க கூடாதிருந்தது.
நிற்க கூடாதிருந்தது.
முகாந்திரத்தை அறிந்து கொள். ஒரு காரியத்துக்காக அல்ல, ஒரு காரியத்துக்காக போராடணும். போராடி நிக்கிறோம், போராடி நின்று சர்ப்பத்தை அடிச்சிட்டோம். நெக்ஸ்ட், ஏ நீ எகிப்துக்குள்ளே தான் இருக்கிற, இந்த கோலை வச்சு நீ நீ நைல் நதி அடிக்க வேண்டி இருக்குது. என்ன ஆண்டவர் இது? அப்ப மோசே நினைத்திருப்பார், ஆண்டவர் கரெக்டா சொல்லுவார் பாருங்க. யாத்திராகமம் ஏழாவது அதிகாரம், ஏழாவது அதிகாரம் அதனுடைய பதினைந்தாவது வசனம்.
காலமே நீ பார்வோனிடத்துக்கு போ, அவன் நதிக்கு புறப்பட்டு வருவான். நீ அவனுக்கு எதிராக நதியோரத்தில் நின்று சர்ப்பமாக மாறின கோலை கோலை உன் கையிலே பிடித்துக் கொண்டு.
சர்ப்பமாய் மாறின கோலை. இப்படி ஆண்டவர் சொல்லும், ஆண்டவரே அது அந்த கோல் எங்க? அது அதுவும் போச்சு. அதுதான் ஆண்டவர் சொல்றார், நான் உன் கையில கொடுத்தது எங்க? நான் உன் கையில கொடுத்த கிருபை எங்க? நான் உன் கையில் கொடுத்த தாளந்து எங்க? ஒரு ஒரு போராட்டத்தை சந்தித்ததும் எல்லாத்தையும் தூக்கி போட்டோமே. ஆண்டவர் எவ்வளவு தெளிவா சொல்றாரு பாருங்க. சர்ப்பமாய் மாறின கோலை உன் கையில் பிடித்து கொண்டுன்னா நிக்கணும். எங்க போச்சு நான் உன் மேல வச்சிருக்கிற அபிஷேகம்? எங்க கொடுத்து எங்க போச்சு நான் உனக்கு கொடுத்த கிருபை? எங்க போச்சு? சர்ப்பமாய் மாறின உன் அந்த கோலை உன் கையில் பிடித்து கொண்டு இதை வச்சு நீ நைல் நதியை அடிக்கணும். அதோட விட்டாரா? இல்ல. இதை வச்சு சிவந்த சமுத்திரத்தை பிளக்கணும். அதோட விட்டாரா? இல்ல. இதை வச்சு நீ கர்த்து கர்த்தருடைய பர்வதத்துல உயர்த்தி அமலேக்கிய ஜெயிக்க நிக்கணும்.
ஒரு தேவ பிள்ளை அறியணும், முகாந்திரம் அறிந்து செயல்படணும். என்னை கர்த்தர் அழைத்தது ஒரு யுத்தத்துக்காக அல்ல. ஹல்லேலூயா. அந்த சாட்சி பெட்டிக்குள்ள இந்த கோல் போய் சேரும் வரைக்கும் இந்த கோல் கையிலே, மோசேயின் கையிலே, ஆரோனுடைய கையிலே பத்திரப்பட்டிருக்கிறது போல ஒரு தேவ பிள்ளை நித்தியத்திலே போய் சேரும் வரைக்கும் தேவ சமூகத்திலே பத்திரப்பட்டிருக்க வேண்டியது அவசியம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, அதனாலதான் தீமோத்தேயுக்கு சொல்லுகிறார், உனக்கு ஆரம்பத்தில் நீ பெற்ற அந்த கிருபை வரங்களை அனல் மூட்டி எழுப்பு அப்படின்னு. அனல் மூட்டி எழுப்பு. சர்ப்பமா மாறின கோலை உன் கையில் பிடித்து கொண்டு. இன்னைக்கு அநேகருடைய பிரேயர் லைஃப் பாருங்க, ஒரு ஒரு காரியத்துக்காக போராடுவாங்க, ஒரு காரியத்துக்காக போராடுவாங்க. அந்த காரியம் சரியா நடக்கலைன்னதும் அந்த ஜெபம் என்கிற கோலை அங்கே போட்டுருவாங்க. இங்கே கோலு பாம்பா மாறுச்சுல்ல, பார்வோனுடைய மந்திரவாதிகளுடைய செயல் எல்லாம் போச்சு. ஆனா பார்வோனுடைய இருதயமோ கடினப்பட்டது. இப்ப ஜனங்களுக்கு கொடுத்த வைக்கோல கூட கொடுக்காதபடிக்கு ஸ்டாப் பண்ணி இருக்கும்போது ஜனங்கள்லாம் நடந்து வராங்க. நடந்து வரும்போது வழியில யார் நிக்கிறா தெரியுமா? பிரைஸ் லார்ட் சொல்ல மோசே நிற்கிறார். மோசேயை பார்த்தது யாத்திராகமம் ஐந்து இருபது இருபத்தி ஒண்ணுல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் பார்வோனுடைய சமூகத்தை விட்டு புறப்படுகையில் வழியில் நின்ற மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிர்பட்டு.
மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிர்ப்பட்டு அவர்களை நோக்கி,
ஆமென். சில நேரத்துல சிலர் அப்படியே நம்ம மேல கோபத்துல வரும்போது, அல்லது நம்ம ஒருத்தங்க மேல கோபத்துல போகும்போது அந்த ஆளு மட்டும் வழியில நின்னாங்கன்னு வைங்கள, எப்படி இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு போகும்போது வழியில மோசே நிக்கிறார். பிரைஸ் லார்ட், நல்லா இருக்கீங்களா? நேரா வந்து மோசே கிட்ட எரிஞ்சு விழுறாங்க. மோசேக்கும் புரியல, மோசேக்கு புரியல. அதனாலதான் ஆண்டவர் ஏற்கனவே சொன்னார், இங்க பாருப்பா, நான் உன் கையில் கொடுத்திருக்கிற அற்புதங்கள் யாவையும். இப்படி ஒரு சிச்சுவேஷன் வந்தது நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? இவ்வளவு போராடி நடக்கல, நம்ம அந்த கோலை கீழே போட்டுருவோம், கீழே போட்டுருவோம். நம்ம கொடுக்கப்பட்ட கிருபை எல்லாம் விட்டுருவோம், வரங்கள் எல்லாம் விட்டுருவோம். ஆவியில் நிறைந்த அந்நிய பாஷையை பேசி கொண்டிருந்த அநேகர் இன்னைக்கு அதெல்லாம் தூக்கி போட்டாங்க. அந்த அந்த கோலை கீழே போட்டாங்க. நான் எதுக்கு அந்நிய பாஷை பேசணும்? என்ன நடக்குது? என்ன நடந்துச்சு? பார்வோன் இருதயம் கடினப்பட்டுச்சுப்பா. ஆனா மந்திரவாதிகளுடைய செயல் எல்லாம் இல்லாம போயிட்டு கர்த்தர் வந்து எப்பவுமே புரிந்து கொள்ளுங்கள், ஒரு மரத்தை சபித்தார் அல்லவா, அந்த மரம் எப்பொழுது பட்டு போச்சு தெரியுமா? ஒரு அத்தி மரத்தை இயேசு சபித்தாரே, எப்பொழுது பட்டு போச்சு தெரியுமா?
உடனே பட்டு போச்சு. ஆனா பட்டு போனது அவங்களுக்கு எப்ப தெரிஞ்சு தெரியுமா? அடுத்த நாள். ஒரு மத்தேயுல சொல்லப்பட்டிருக்கிறது உடனே, மார்க்ல சொல்லப்பட்டிருக்கு அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது அந்த அத்திமரம். அப்ப ஏன் இப்படி இருக்கு? கர்த்தர் சொன்ன உடனே எங்க பட ஆரம்பிச்சு தெரியுமா? வேர்ல. வேர் படும்போது தெரியாது வெளியே. ஆனா நெக்ஸ்ட் டே வந்து பார்க்கும்போது அந்த மரம் மொத்தம். கர்த்தர் நமக்கா யுத்தம் பண்ணும்போது சத்துருவின் அடி வேர்ல கை வைப்பார். ஆமென் சொல்றவங்க இன்னைக்கு கர்த்தர் சபையோடு பேசுகிறார். அந்த கோலை திரும்ப கையில் எடு, உன் முழங்கால்கள் முடக்கப்படுவதாக. தளர்ந்த கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடுகிற முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். நமக்கு தெரியாது ஏன் ஆண்டவரை உடன்படிக்கை பெட்டியை கொடுத்தீங்க? ஓப்பனி பினேகாஸ் மேல கோவம்னா அவங்கள அடிச்சிருக்க வேண்டியதான ஆண்டவரே. உடன்படிக்கை பெட்டி எதுக்கு ஆண்டவரை பிடிக்க கொடுக்கணும்? உடன்படிக்கை பெட்டியை பிடிக்க கொடுக்கலன்னா பிரச்சனை எல்லையோட முடிஞ்சிரும், தொல்லை உள்ளதா இருக்கு. உடன்படிக்கை பெட்டியை கர்த்தர் பிடிக்க அலோவ் பண்ணதே, இதை கொண்டு எங்க வச்சாங்க தெரியுமா? தாகோனுடைய விக்கிரக கோட்டைக்கு உள்ள கொண்டு வச்சாங்க. சில இடத்துல கர்த்தர் உள்ள போய் தான் அடிப்பார், நாம நமக்கு போக முடியாது. ஜீசஸ், ஆமென். அதனாலதான் ஆண்டவர் சொல்ற, உன் கையில கொடுத்த இந்த அற்புதங்கள் யாவையும் நேர இதை கொண்டு விக்கிரகத்துக்கு முன்னாடி வைக்கிறாங்க. இந்த உடன்படிக்கை பெட்டி கர்த்தர் அலோவ் பண்றார் பிடிக்க. அப்போ அந்த உடன்படிக்கை பெட்டியில தேவ பிரசனம் நிறைந்திருக்கிறது. அதனாலதான் திரும்ப தாவீது எடுத்து வரும்போது, எடுத்து வரைக்கும் முன்னாடி அந்த ஊர் மக்கள் திறந்து பார்த்தாங்க, பொத்து பொத்துன்னு விழுறாங்க. திரும்ப எடுத்துட்டு வரும்போது பேர் என்ன? ஊசா, ஊசா, என்ன ஊசா, ஊசா, ஊசா போச்சு. ஆமா, ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு உடன்படிக்கை பெட்டியில கை வச்சான். இப்படியே நிக்கிறான், பொத்துன்னு விழுறான். அப்ப அதுக்குள்ள என்ன இருக்குன்னா பிரசனம் இருக்கு. அப்படி பிரசனம் இருந்தோம் ஆண்டவரே, பெலிஸ்தர் வந்து தூக்கிட்டு போகும்போது ஒன்னும் தெரியாதது மாதிரியே இருந்ததுங்களே ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே அவன் எங்க கொண்டு வைக்கான்னு எனக்கு பார்க்கணும். அவன் நேர தாகோனுடைய விக்கிரகத்துக்கு முன்னாடி கொண்டு வைத்து விட்டு அவன் போயிட்டான், இவர் எழும்பிட்டாரு. அடுத்த நாள் வரும்போது இவர் உள்ள உட்காந்துட்டாரு. வந்து பார்த்தா தாகோனுடைய விக்கிரகத்துக்கு மூக்கு உடைஞ்சிருக்கு. அவன் ஹல்லேலூயா. உனக்கு தெரியாது நீ ஜெபிக்கும் போது நடக்கிறது என்னன்னு, அது அவனுக்கு தெரியும். அதனாலதான் உன் ஜெபத்தை முழக்க பார்க்கிறான்.
முகாந்திரம் அறிந்து செயல்படு. இந்த நாளிலே கர்த்தர் சபைக்கு சொல்லுகிறார், நீ கீழே போட்ட கோலை திரும்ப எடு, நீ கீழே போட்ட கோலை திரும்ப எடு. சத்துருவின் அடி வேர்ல கர்த்தர் கை வைக்கிறார்.